ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இன்ஃபர்மேஷன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சியில் அதாவது குரூப்பில் வந்து எத்தனை வகையான குரூப் இருக்குது, அதுக்கு என்னென்ன வேலை அப்படின்றதையும் ஃபுல் டீட்டெயிலாக இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் வந்துட்டு நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்கு இல்லையா, அதில் எத்தனை வகையான குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் என்னென்ன வேலை அப்படின்றது ஃபுல் டீட்டெயிலையும் நம்ம இன்றைக்கி பார்த்துருவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்துட்டு நம்மளுக்கு குரூப் வைஸ்டாக நம்மளுக்கு வந்து போஸ்டிங் போடுவாங்க. அந்த குரூப் மொ மொத்தம் எத்தனை இருக்குது, அந்த குரூப்பில் நம்மளுக்கு என்னென்ன பதவிகள் வழங்குறாங்க அப்படின்றத அந்த டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் எட்டு வகையான குரூப்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சது வந்துட்டு பார்த்திங்கன்னா group one, group two, group four மட்டும்தான் நம்மளுக்கு அதிகமாக தெரியும். இந்த group three, group five, group six, group seven, group eight இதை வந்து நம்மளுக்கு பேசிக்காக இதை பற்றி எதுவுமே நமக்கு தெரியாது. இதை பற்றின ஃபுல் வீடியோ வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குரூப் ஒன்றில் வந்துட்டு நம்மளுக்கு என்ன மாதிரி பதவிகள் வளர்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது deputy collector, D S P, district registrar, assistant director of panchayat union, இந்த மாதிரி இதில் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு நிறையா போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர், ஆறாவது பார்த்திங்கன்னா தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவைகளில் பிரதேச அலுவலர், ஏழாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா உதவி ஆணையர், எட்டாவது கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர். அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து குரூப் ஒன்னில் வந்துட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி வகைகள் பதவிகள் வந்துட்டு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. குரூப் ஒன் ஏல பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உதவி காடுகள் பாதுகாவலர், அதாவது குரூப் ஒன் ஏல வந்துட்டு உதவி காடுகளின் பாதுகாவலர் அப்படின்ற ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்க. குரூப் ஒன் பியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உதவி ஆணையர், அதாவது பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் போஸ்டிங் வந்துட்டு கொடுக்குறாங்க நம்மளுக்கு. அப்புறம் குரூப் ஒன் சியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மாவட்ட கல்வி அலுவலர், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா குரூப் டூ குரூப் டூ சேவைகளில் பார்த்தோம்னா நம்மளுக்கு அதிக அதிகப்படியான வேலைகள் வந்துட்டு குரூப் டூவில் தான் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதில் என்னென்ன பதவிகள் அப்படின்றத பார்த்தோம்னா துணை வணிக வரி அதிகாரி ஃபஸ்ட் ஒன், செகண்ட் ஒன் நகராட்சி ஆணையர், மூணாவது இளைய வேலைவாய்ப்பு அதிகாரி, நாலாவது இளைய வேலைவாய்ப்பு அதிகாரி, துணைப்பதிவாளர், தொழிலாளர் உதவி ஆய்வாளர், உதவி பிரிவு அதிகாரி, உதவி பிரிவு அதிகாரி சட்டத்துறை, உதவி பிரிவு அதிகாரி நீதித்துறை, தமிழ்நாடு பொது சேவை பிரிவு அதிகாரி, அந்த மாதிரி இதில் வந்துட்டு நம்மளுக்கு மொத்தம் இருபது வகையான வேக்கண்ட் வந்துட்டு நம்மளுக்கு குரூப் டூவில் வந்துட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் நன்னடத்தை அலுவலர், நன்னடத்தை அலுவலர் சிறைத்துறை, தொழில்துறை, பெண்கள் நல அலுவலர், சர்வே இயக்குனர், வரவேற்பாளர் தமிழகம் விருந்தினர் மாளிகை, திட்ட உதவி ஆய்வாளர் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் துறை, தணிக்கை பிரிவில் தணிக்கை ஆய்வாளர், உள்ளூர் நிதி தணிக்கைத்துறை ஆய்வாளர், மேற்பார்வையாளர், எழுத்தாளர், உதவி ஜெயிலர் சிறைத்துறை, வருவாய்த்துறை நிர்வாக அதிகாரி, சிறப்பு உதவியாளர், கைத்தறி ஆய்வாளர், சிறப்பு கிளை உதவியாளர், பால் உற்பத்தி கூட்டுறவு சங்கங்களின் ஆய்வாளர், தொழில் உதவி ஆய்வாளர், தணிக்கை உதவியாளர் நெடுஞ்சாலைத்துறை. இந்த மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா குரூப் ஒன் டூவில் வந்துட்டு நம்மளுக்கு மொத்தம் முப்பத்தோரு வகையான வேகன்சி வந்துட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் குரூப் டூ ஏல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குரூப் டூ ஏல வந்து பார்த்திங்கன்னா கருவூலம் மற்றும் கணக்குத்துறை கணக்காளர், ஜூனியர் கூட்டுறவு கணக்கு ஆய்வாளர், உதவியாளர், இளைய தொழில்நுட்ப உதவியாளர், தனிப்பட்ட எழுத்தாளர், தனிப்பட்ட எழுத்தாளர் சட்டத்துறை, தனிப்பட்ட எழுத்தாளர் சிறைத்துறை, தமிழ்நாடு பொது சேவை தனிப்பட்ட எழுத்தாளர் ஆணைக்குழு, தனிப்பட்ட எழுத்தாளர் மாநில திட்டமிடல் ஆணையம், உதவியாளர் பல்வேறு துறைகள், செயல்துறைகள், தமிழக பொது சேவை, தமிழக சட்டசபை, திட்டமிடல் இதய உதவியாளர், வரவேற்பாளர், சட்டத்துறையில் வந்துட்டு உதவியாளராக இருக்கலாம். அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு குரூப் த்ரீ குரூப் த்ரீ வேலையை பற்றி அதிகமாக தெரியாது. அதில் இப்போ பார்த்தோம்னா குரூப் த்ரீயில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதில் என்ன பதவிகள் அப்படின்னு பார்த்தோம்னா தீயணைப்பு நிலைய அதிகாரி. அப்புறம் குரூப் த்ரீ ஏல பார்த்தீங்கன்னா கூட்டுறவு ஜூனியர் சங்க இன்ஸ்பெக்டர், தொழில்துறை கூட்டுறவு சங்க மேற்பார்வையாளர், வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையில் வந்துட்டு நம்மளுக்கு கிரேட் டூவில் வந்துட்டு வேலையும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரேடு ஃபோர், அதாவது குரூப் ஃபோரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு என்ன வகையான இது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் உதவியாளர், பில் கலெக்டர், தட்டச்சு செய்பவர், ஸ்டெனோகிராஃபர், கல ஆய்வாளர், வரைவாளர் வந்துட்டு நம்ம குரூப் ஃபோர் வந்துட்டு எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்ச ஒன்று தான். அதுக்கப்புறம் குரூப் ஃபைவ் அப்படின்னு பார்த்தோம்னா செயலாக்கத்தில் உதவியாளர், அதாவது மற்றும் இடமாற்றம் மற்றும் ஆள்பெயர்ப்பு மற்றும் சட்டம் மற்றும் நிதி உதவித்துறையில் வந்துட்டு இந்த ஒரு பதவி கொடுக்குறாங்க. குரூப் ஆறில் வந்து பார்த்தோம்னா வன பயிற்சியாளர் அப்படின்றத குரூப் ஆறில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு போஸ்டிங்காக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா குரூப் ஏழை வந்துட்டு பார்த்தீங்கன்னா குரூப் செவன் ஏழை வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக அதிகாரி கிரேடு ஒன்றில் வந்துட்டு நம்மளுக்கு போட்டிருக்காங்க. அதே போல் குரூப் செவன் பிலேயும் வந்து பார்த்திங்கன்னா கிரா கிராம நிர்வாக அதிகாரி கிரேட் த்ரீயில் வந்துட்டு நம்மளுக்கு பதவி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குரூப் எயிட்டில் வந்து பார்த்தோம்னா கிராம நிர்வாகி அதிகாரி கிரேட் ஃபோரில் வந்துட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி வரிசையில் தான் நம்மளுக்கு T N P S C குரூப் வந்துட்டு செயல்படுது. இந்த மாதிரி இதில் தான் நம்மளுக்கு பதவிகளும் வழங்குறாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.